சார், சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, மது அருந்துவதுங்கிறது தப்பு தான், ஆனால் அதை ஒரு அளவோடு எடுத்துக்கிட்டாக்கா அது தப்பு இல்லை. அந்த மாதிரி ஒரு அளவோடு எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க ரொம்ப வருஷம் எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. இது சரியா சார்?
அதாவது பொதுவாகவே வீட்டில் பவர் கரண்ட் கட் ஆகிடுச்சுன்னா, சப்ளை கட் ஆகிடுச்சுன்னா அக்கம் பக்கத்து வீட்டில் போய் பார்ப்பாங்க. அக்கம் பக்கத்து வீட்லேயும் பவர் கட் ஆகிடுச்சு, இவங்க ரொம்ப சந்தோஷம். ஆ பவர் நம்ம வீடும் இல்லை, அங்கேயும் பவர் இல்லை, இங்கேயும் வரல. ஆனால் இவங்க வீட்டில் மட்டும் பவர் குறைஞ்சி அவங்க வீட்டில் ஏறிச்சுன்னா இவங்க ஒரு மாதிரி ஆகிடுவாங்க. என்னடா அது நம்ம வீட்டில் மட்டும் பவர் போச்சு, அங்கே மட்டும் சைக்காலஜிக்கல் இம்பேக்ட். அப்போது கரண்ட் சப்ளைன்றது வந்து எல்லாருக்கும் போயிடுச்சு, அப்போ எனக்கும் போ ஓகே. அப்போ என் வீட்டில் மட்டும் போயிடுச்சு, அடுத்தவங்களுக்கு பவர் வருதுன்னும் போது ஒரு வகையான ஒரு ஜெலசி நம்ம மைண்டில் அது வரும். அது வேறு மாதிரி சைக்காலஜிக்கல் சப்ஜெக்ட் அது. இப்போ எதுக்காக சொல்ல வரேன்னா, மது வந்து கொஞ்சம் குடித்தாலும் நிறையா குடித்தாலும் எப்போ குடித்தாலும் தவறு தவறு தான். மது உடம்புக்கு ஒத்துக்காது. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக டிராபிக்கல் கண்ட்ரியில் வசிக்கிறவங்களுக்கு, குளிர் நாடுகளில் குளிர் பிரதேசங்களில் மைனஸ் டிகிரிஸில் இருக்கிறவங்களுக்கு வேண்டுமானால் அது ஓகே ஆகலாம், பிரச்சனை இல்லை. அது கூட லிமிட்டாக தான், அது கூட லிமிட்டாக தான். ஸோ மேல்நாட்டில் வந்து அந்த மாதிரி தான் எடுத்துக்கிறாங்க. ஆனால் நம்ம நாட்டில் அப்படி கிடையாது. இது வந்து டிராபிக்கல் கண்ட்ரி, வெப்பமண்டல நாடு. இந்த வெப்பமண்டல நாட்டில் எவ்வளோ வேணாலும் தண்ணி அடிச்சுட்டு அங்கங்கே ரோட்லேயும் விழுந்து கிடக்குறாங்க. பார்க்குறோம் நாம் குடிமக்களுடைய நிலைமையை வந்து நம்மளே பார்க்குறோம். நான் பார்த்துருக்கேன், நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மது வந்து யார் எப்போ எவ்வளோ குடித்தாலும் தவறு தவறு தான். அதுவும் முக்கியமாக வெப்பமண்டல நாடுகளில் வசிக்கிறவங்க மது சாப்பிட்டா உடம்புக்கு கெடுதல் தான். குளிர் மண்டல நாடுகளில் மைனஸ் டிகிரிஸில் இருக்கிறவங்க வேணால் எடுத்துக்கலாம், அது ஓரளவுக்கு நெக்லிஜிபிள்னு சொல்லலாம். அது ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ணிக்கலாம். மைனஸில் இருக்கும்போது அவங்களோட பாடி கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கலாம், ஓகே. பட் அதை கூட அவாய்ட் பண்ண நிறைய சான்ஸ் இருக்குது. பட் அவாய்ட் பண்ணால் பெஸ்ட்டு. பட் அவங்க எல்லாம் வந்து நிறைய நாள் குடிச்சிட்டு இருக்காங்க, நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அப்படி கிடையாது. அது அவங்களுடைய அனாட்டமிக்கு வெளியில் அவ்வளோவா தெரியல. மது குடித்தா லிவர் போயிடும், மது குடித்தா கண் பார்வை போயிடும், மது குடித்தா கிட்னி போயிடும் அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொல்லி சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. மது குடிக்கிறதுனால ஒருத்தருக்கு பாதிப்பு வருதுன்னா அது அவருடைய கர்மாவை பொறுத்து, அவருடைய ஜாதகத்தை பொறுத்து பர்சன் டு பர்சன் வேரி ஆகும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது.
எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அப்போ மது குடிக்கிறது வந்து நாம் நாம் சாப்பிட்றத நியாயப்படுத்துவதற்காக வேணால் அது சாப்பிட்றது நல்லது. நம்மளே ஒரு நியாயத்தை கற்பித்துக்கலாம், நாமளே சுயமாக வந்து கற்பிச்சுக்கலாம். ஆனால் மது குடிக்கிறது கெடுதல் கெடுதல் தான். அது அவருடைய அனாட்டமியில் யார் தொடர்ந்து மது சாப்பிட்றாரோ அவருடைய அனாட்டமியில் அமைதியாக இருந்து எந்த ஒரு காலகட்டத்தில் அதனுடைய அதனுடைய பிரதிபலிப்பை காட்டுமோ அப்போ காட்டும். சில பேருக்கு உடனே காட்டும், சில பேருக்கு சில மாதங்கள் கழித்து காட்டும், சில பேருக்கு சில வருடங்கள் கழித்து காட்டும், சில பேருக்கு பல வருடங்கள் கழித்து முதுமையில் காட்டும், முதுமையில் காட்டும். நான் நிறைய பேஷண்ட்ஸை பார்த்துருக்கேன். ஆரம்பத்தில் ஆரம்ப காலங்களில் செய்த தவறுகளுடைய பலனை அவங்க சொல்லுவாங்க, சார் இப்போ முதுமை காலத்தில் அது காட்டுது, இவ்வளோ நாள் எனக்கு காட்டலை, இவ்வளோ நாள் எனக்கு அது தெரியலை, இவ்வளோ நாள் எனக்கு அது அவ்வளோவா தெரியலை. தவறான பழக்கங்களுடைய இம்பேக்ட். இப்போ லாஸ்ட் மந்த்து கூட ஒரு நபர் சொன்னார், சார் நான் இளமை காலங்களில் முற்காலங்களில் நான் செய்த தவறுகளின் பலன்கள் இவ்வளோ நாளாக தெரியல, இப்போ அதெல்லாம் எனக்கு வேலையை காட்டுது. இப்போ அரௌண்டு சிக்ஸ்டி செவன்ட்டி ஏஜில், இப்போ ஆஃப்டர் சிக்ஸ்டிக்கு மேலே செவன்ட்டிக்கு மேலே இப்போ அது வேலையை காட்டு, இவ்வளோ நாள் எனக்கு தெரியவே இல்லைன்னு கேஷுவலாக ஒருத்தர் சொன்னார். அது உண்மை, அதான் உண்மை. இப்போது இந்த பழக்கம் இருக்கிறவங்களுக்கு ஏன் காட்டலைன்னா, இது இவங்க ஹாரோஸ்கோப்பில் இவங்களுடைய ஜாதக பலனுக்கு தகுந்த மாதிரி இந்த வயசில் காட்டுது, பட் எந்த வயசுலையும் காட்டுது. தவறுன்றது எனக்கு தவறு தான். நம்ம உடம்புக்கு மது ஒத்துக்காது, தேவையில்லாத ஒன்றுன்றது அது அது உண்மை உண்மைதான். பட் அதனுடைய பலன் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி காட்டுன்றது கிடையாது. அதனால வந்து சில பேர் காட்டுறேன்றது அதை அவங்கள வந்து முன்னெடுப்பாக வச்சுக்கிட்டு நாம் வந்து அதை கண்டினியூ பண்ணிட்டு தான் நம்ம தான் பாதிப்போம், கண்டிப்பாக பாதிப்போம். அதனால் தயவு செய்து அந்த பழக்கத்தை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கணும். எவ்வளோ கூட முடியுமோ அவ்வளோ கூட அவாய்ட் பண்ணிக்கணும். அப்போ இளமையில் ஏதாவது தெரியாமல் பண்ணால் கூட எவ்வளோ கூட நீங்கள் அந்த பக்குவம் வந்தபோது விஷயம் தெரிஞ்ச போது விட்டுற பாருங்க, இதுக்கு மேலே விட்டுட பாருங்க. அதுக்கு ஒரு தவறுக்கு ஒரு நியாயத்தை கற்பித்து அதை வந்து கண்டினியூஸாக கொண்டு வரத்துக்கு அதுக்கு நாம நாமளே ஒரு விளக்கம் சொல்லி நம்மளே நாமளே நம்ம ஏமாற்றிக் கொள்ளக்கூடாது. ஸோ மதுன்றது எப்பயுமே தேவையில்லாத ஒரு விஷயம் தான், எந்த சூழ்நிலையும் தேவையில்லாத விஷயம் தான். அதுவும் அண்மை காலங்களில் European countries, western countries, foreign peoples எல்லாம் பார்த்துட்டு இப்போ இந்தியன் உமன்ஸும் வந்து மது சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. யங்ஸ்டர்ஸ், அன்மேரிட் கேர்ள்ஸ், ஐடியில் வேலை செய்கிற நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். அன்மேரிட் கேர்ள்ஸ் ஐடியில் வேலை பண்ணுறாங்க, ஸ்மோக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, லைக் ஃபாரின் விமன். ட்ரிங்க் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, லைக் ஃபாரின் விமன். இதெல்லாம் கெடுதல் கெடுதல் தான், கண்டிப்பாக கெடுதல் தான். இது பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய குழந்தையும் அது பாதிக்கும். ஆண்கள் வகையிலேயே அது பாதிக்கும். பட் பெண்கள் வந்து இந்த பழக்கத்தில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுடைய அவங்களுடைய வாரிசுகளையும் பிற்காலத்தில் கண்டிப்பாக பாதிக்கும். இதை வந்து மாற்று கருத்தே கிடையாது. இது வந்து நாம் எஸ்கேப் ஆக முடியாது. ஸோ என்னுடைய அட்வைஸ் என்னென்னா, எப்பயுமே முடிஞ்ச வரைக்கும் மதுவை அவாய்ட் பண்ணணும் எல்லா சூழ்நிலைகளும் முடிஞ்ச வரைக்கும். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.